11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 1 கணங்கள் தொடர்புகள் மறறும் சார்புகள் பயிற்சி 1.3இல் 19ஆம் கணக்கு பார்க்கிறோம். ஃபேரன்ஹீட்டிலிருந்து செல்சியஸ் வெப்பநிலைக்கு மாற்றும் சார்பு y equal to 5x by 9 minus 160 by 9 எனில் ஒய்யின் நேர்மாறு சார்பினை காண்க, நேர்மாறு சார்பும் ஒரு சார்பு எனவும் காண்க என கேட்கப்பட்டிருக்கு. நேர்மாறு சார்பு கணக்கிட்டு நேர்மாறு சார்பானது ஒரு சார்பு என கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. கேள்வியில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சார்பு சமன்பாடு y equal to 5x by 9 minus 160 by 9 என கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் இருந்து எக்ஸின் மதிப்பு கணக்கிடலாம். Y equal to 9 அப்படிங்கிற எண்ணு டினாமினேட்டரில் பொதுவாக இருக்கிறதுனால 9 டினாமினேட்டரில் காமனாக கொடுத்துட்டு 5x minus 160, 9 இடது பக்கம் கொண்டு வரப்போ பெருக்கல்ல மாறுச்சுன்னா 9y equal to 5x minus 160. ஒய்யில் இருந்து எக்ஸு கணக்கிடுறோம்னா எக்ஸ் இருக்கக்கூடிய மதிப்புகளை இடது பக்கமும் வலது பக்கமும் மாற்றி எழுதிட்டோம்னா 5x minus 160 equal to 9y, 5x equal to 9y minus 160 வலது பக்கம் போகிறப்ப ப்ளஸ் 160ன்னு ஆகும். X equal to 9y plus 160, பெருக்கல்ல இருக்கக்கூடிய 5 வகுத்தல்ல மாறிடும் பை 5ன்னு வரும். ரெண்டு மதிப்புகளையும் தனித்தனியாக பிரிச்சிட்டோம்னா 9y by 5 இரண்டுக்குமே பொதுவானது, ப்ளஸ் 160 பை 5, ஓரஞ்சு அஞ்சு, மூவஞ்சு 15, மீதி 1, ரெண்டஞ்சு 10. எனவே எக்ஸ் என்பது 9y by 5 plus 32 by 1 எனும் பொழுது மதிப்பு 32. ஒய் என்பது எஃப் ஆஃப் எக்ஸை குறிப்பிடுது அப்படின்னா எக்ஸ் என்பது எஃப் இன்வர்ஸ் ஆஃப் ஒய்ன்னு எழுதிக்கலாம். எக்ஸுக்கு பதிலாக எஃப் இன்வர்ஸ் ஆஃப் ஒய்ன்னு எழுதிக்கலாம். நேர்மாறு சார்பாக இருக்கும். அப்போ 9y by 5 plus 32. இதில் ஒய்க்கு பதிலாக எக்ஸ்ன்னு பிரதியிட்டுக்கலாம். ஒய்க்கு பதிலாக எக்ஸை பிரதியிட இப்போ f inverse of x equal to 9x by 5 plus 32 என்பது நேர்மாறு சார்பு ஆகும். அதாவது ஒய் ஈக்குவல் டு எஃப் ஒய்க்கு பதிலாக எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எழுதுவோம். இந்த இடத்துல ஒய்க்கு பதிலாக எஃப் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ் நேர்மாறு எழுதிக்கலாம். ஒரு அம்புக்குறி வரைபடம் கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல எக்ஸு, அடுத்தது என்ன எழுதுவோம் அப்படின்னா ஒய்ன்னு எழுதுவோம். ஒய் அப்படிங்கிறது இங்கே என்னது? F inverse of x. So இதில் எக்ஸு எஃப் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸின் மதிப்பானது 9x by 5 plus 32 ஆகும். இது சார்பு. இப்போ இந்த இடத்துல எக்ஸுக்கு மதிப்புகள் கொடுத்து எஃப் இன்வர்ஸ் ஆஃப் ஒய் ஆனது ஒய்யாக இருந்ததுன்னா ஒய்க்கு மதிப்பு கணக்கிடலாம். X equal to 1 which implies f inverse of எக்ஸின் மதிப்பு. அப்போ ஒய் ஈக்குவல் டு மதிப்பு 9 பெருக்கல் 1 1, 9 பை 5 ப்ளஸ் 32ன்னு வரும். இதை சுருக்கிறப்ப மதிப்பு, அடுத்து எக்ஸ் ஈக்குவல் டு 2ன்னு கொடுக்குறப்ப மதிப்பு ஒய் ஈக்குவல் டு 9 பெருக்கல் 2 18 பை 5 ப்ளஸ் 32ன்னு வரும். அடுத்தடுத்த மதிப்புகளை கணக்கிடுறோம். இங்கே ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஓரஞ்சு அஞ்சு நாலு நாற்பதில் எட்டஞ்சு 40. இது ரெண்டையும் கூட்டிக்கிட்டோம்னா ஒய்யின் மதிப்பானது 33.8. அடுத்து கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னா மூவஞ்சு 15, மீதி 3 30, ஆறஞ்சு 30. எனவே ஒய் ஈக்குவல் டு மதிப்பு 32 ப்ளஸ் 33.6ங்கிறப்ப 35.6. எக்ஸுக்கு வெவ்வேறு மதிப்புகள் கொடுக்குறப்ப எஃப் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸுக்கும் நமக்கு வெவ்வேறு மதிப்புகள் கிடைக்குது. இப்போ வெவ்வேறு மதிப்புகள் கிடைக்குதுங்கிறனால இது ஒரு சார்பு, ஒன்றுக்கு ஒன்றான சார்பாக அமையும். அந்த நிபந்தனையை தான் இறுதியாக எடுத்து எழுதிக்கிறோம். ஏன்னா நேர்மாறு சார்பும் ஒரு சார்பு என காண்கன்னு தான் கேட்டிருக்கு. தேர்ஃபோர் சார்பகத்தில், சார்பகம் அப்படிங்கிறது எக்ஸு, சார்பகத்தில் உள்ள எல்லா எக்ஸுக்கும் துணை சார்பகத்தில் ஒரு பிம்பம் உள்ளது. சார்பகத்தில் உள்ள எல்லா எக்ஸுக்கும் துணை சார்பகத்தில் ஒரு பிம்பம் உள்ளது. வெவ்வேறு மதிப்புகள் கிடைக்குது. எனவே எஃப் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ் என்பது ஒரு சார்பு ஆகும். எஃப் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ் என்பது ஒரு சார்பு ஆகும். Thank you.